வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது குரு பகவான் உச்சம் பெறுவதால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும் போது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறார் லாபத்தில் இருந்து அதிசாரமாக எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது சரியாக நுட்பமாக பயன்படுத்திக் கொண்டால் அவரி விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாரங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவுல இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்ல அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டி விடுகிறார் இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிக வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது இந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் அந்த தட்டைதான் அவர் எடுத்து கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்னவென்றால் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாருங்க நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த முன்னேற்றத்தையும் கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் பெரிய அளவுல சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் இணைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை எள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் மிக பெரிய வளர்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பு பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அவர் லாபத்தில் இருந்துதான் உச்சம் பெறுகிறார் எனவே விரயத்தில் அவர் உச்சம் பெற்ற அமைப்பும் லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை அற்புதமாக விரயத்தில் உச்சம் பெறுவதும் புண்ணியாதிபதி லாபத்தை வலுப்படுத்துவதும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது அது மட்டுமல்லாது நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது சுகஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும் நல்ல வரன்களை தேர்வு செய்து திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாக சிம்மராசிக்காரர்கள் செய்து முடிக்க முடியும் பல்வேறு வகையான காரிய தடைகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனையை விளக்குவதால் அதிக நன்மை சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தை வலுவாக தனது சொந்த பார்ப்பதால் விளைச்சல் சிரமம் போன்றவை கட்டுக்குள் வரும் விரயம் என்றாலும் பயணங்கள் அதிகரித்தாலும் உழைப்பிற்கேற்ற ஆதாயமும் ஊதியமும் நிறைவாக கிடைப்பதால் மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு போன்றவற்றை சிம்ம ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும் தொழில்துறை வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளை தகர்த்தறிந்து நேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் புதிதாக விற்பனை நிலையம் திறத்தல் தொடங்கி பல பணிகளை மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை அற்புதமாக உருவாக்கி கொள்ள முடியும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதோடு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி சிறப்பாக செய்து முடிக்க முடியும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய வீடு விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல யோகமும் சந்தர்ப்பமும் உண்டு சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள மேலும்ாரர்கள் சாதகமாக மாற்றிக் கொள்ள உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள சிவன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கைகூடும்